டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும். For appointments triple nine four two double four triple one and triple nine four two double one triple six.
சார்பில் இன்று விழுப்புரத்தில் நலிவடைந்த வியாபாரிகளுக்கு நலத்திட்டங்கள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சியும் வணிகர் தின விழாவும் நடைபெற்றது. வணிகர் தினத்தை முன்னிட்டு மே ஐந்து வணிகர் தினத்தை அரசினர் தினமாக அனுஷ்டிப்பதற்கான அரசாணை வெளியிடப்படும் என்று மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இன்று அறிவித்திருக்கிறார்கள். அதை வரவேற்கின்றோம். அதேபோன்று வணிகர்களுக்கு பலனுள்ள பல திட்டங்களை எல்லாம் இன்று மதுராந்தகத்தில் முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருப்பதை மனிதநேய வர்த்தக சங்கம் வரவேற்கிறது. உணவுப் பொருட்களுக்கு ஜிஎஸ்டியிலிருந்து முற்றிலும் விலக்கு அளிக்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை இந்த கூட்டத்தில் மனிதநேய வர்த்தக சங்கம் நிறைவேற்றியிருக்கிறது. இது சாதாரண சாமானிய மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் பலனை அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். மொத்தத்தில் வணிகர்களுடைய நலனை பாதுகாக்கக்கூடிய வகையில் பல்வேறு திட்டங்களை சட்டமன்றத்திற்குள்ளேயும் அதே போல இன்று மதுராந்தகத்திலும் அறிவித்த முதலமைச்சர் அவர்களுக்கு மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணிக உலகத்தில் வணிகர்களை தரப்படுத்தி அவர்களை திறன்களை வளர்க்கக்கூடிய வகையில் மனிதநேய வர்த்தக சங்கத்தின் சார்பாக மனிதநேய வர்த்தக தலகர்த்தர்கள் பேரவை என்று ஒன்றை எம்விஎஸ் பிஎல்எஃப் என்ற ஒரு துணை நிறுவனத்தை நாங்கள் தொடங்கவிருக்கின்றோம். இதன் மூலமாக இணையத்தின் வருகையினால் வணிகர்கள் சந்திக்கக்கூடிய பல சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய திறன்களை வணிகர்களுக்கு பயிற்றுவிக்கக்கூடிய ஒரு பணியையும் நாங்கள் செய்யவிருக்கின்றோம்.
சார், ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக ஒரு தகவல் இருக்கு சார்.
அதை பற்றி விரிவாக ஆய்வு செய்து பிறகு சொல்கிறேன்.
வணிகர்கள் இருபத்தி நாலு மணி நேரம் கடை திறக்கலாம்ன்றது ஜூன் நாலாம் தேதியோட அந்த அரசாணை முடியுதான் சார். நீட்டித்து முதல்வர் இப்ப வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. அரசாணை விரைவில் வெளியிடப்படும் சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்,
அது எப்படி பாக்குறீங்க?
அதே மாதிரி மூணு லட்சத்துக்கு அந்த நான் அஞ்சு லட்சமா உயர்த்திட்டாங்க
ஐந்து லட்சமாக உயர்த்தியிருப்பது, அதே போல் வந்து சிறு கடைகளில் வைக்கக்கூடிய அந்த பெயர் பலகைகளுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவில் இருந்தால் அதற்கு அதற்கு வரி விதிப்பதிலிருந்து விலக்கு, இப்படி பல நல்ல அறிவிப்புகளை முதலமைச்சர் அவர்கள் இன்று அறிவித்திருக்கிறார்கள். அத்தனையும் நாங்கள் வரவேற்கிறோம்.
சார். இப்போ மதுரை ஆதீனம் வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சாரு. ஆனா அந்த குற்றச்சாட்டு வந்து பாத்தீங்கன்னா இல்லைன்ற மாதிரி வந்து காவல்துறை வந்து நிரூபிச்சாங்க. இது அவருடைய அந்த அந்த குற்றச்சாட்டை எப்படி பாக்குறீங்க?
அதாவது தமிழ்நாடு ஒரு அமைதியான ஒரு மாநிலமாக திகழ்கிறது. இங்கு எந்த ஒரு பிரிவினரும் மக்களுக்கு மத்தியில் மோதல்களை உருவாக்கக்கூடிய ஒரு கருத்தை வெளியிட்டால் உடனடியாக தமிழ்நாடு அரசு தலையிட்டு தகுந்த நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறது. அந்த வகையில் Madurai Adheenam அவர்கள் தெரிவித்த கருத்து தமிழ்நாட்டில் நிலவக்கூடிய சமூக அமைதியை, சமூக நல்லிணக்கத்தை சீர்குலைக்கக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கின்றது. எனவே தமிழ்நாடு அரசு உரிய முறையில் இது போன்று எதிர்காலத்தில் யாருமே இது போன்ற மக்களை பிளவுபடுத்தக்கூடிய கருத்துக்களை சொல்வதற்கு துணிய கூடாது என்ற வகையில் தகுந்த சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். Okay, thank you.